இது அம்மன் பச்சரிசி செடி தாங்க. இந்த செடி பாருங்க, நிறைய செடி முளைச்சிருக்குது. இந்த அம்மன் பச்சரிசி செடியை இப்படி உடச்சிங்கனாவே இதிலிருந்து பார்த்தீங்கன்னா பால் வரும். இந்த பாலை உங்களுடைய மரு மேலே நீங்கள் வச்சிங்கன்னா அந்த மரு சீக்கிரமாக உதிர்ந்து கீழே விழுந்துடும். அதே மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வைக்கணும். வச்ச உடனே உளுந்துருமா அப்படின்னா நமக்கு உளுந்து உழுவாது. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அந்த மாதிரி வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே அந்த மரு அப்படி உதிர்ந்துடும். இருந்து இறந்தறியாமல் அந்த தழும்பு என்பதும் இருக்கவே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த அம்மன் பச்சரிசி இலையை அப்படியே செடியோடு நீங்கள் பறித்து எதுவுமே செய்யாதீங்க, அப்படியே அலசிட்டு வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்கதா. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு அப்படியே நீங்கள் வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க போதும். இப்படி நீங்கள் அப்படியே மென்று சாப்பிட்றதுனால உங்களுடைய வாய்ப்புண், தொண்டை புண், அதே மாதிரி வயிற்றில் இருக்கக்கூடிய கடுமையான அல்சர் பிரச்சனையுமே முழுமையாக சரி செய்யக்கூடியது இது. அதனால் சும்மா இது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நல்லா தண்ணியில் அலசி அப்படியே நீங்கள் மென்று சாப்பிடுங்க போதும். ரொம்பலாம் கசக்காது, ஓரளவுக்கு லைட்டாக தான் கசப்பாக இருக்கும், ஆனால் ரொம்பலாம் கசப்பாக இருக்காது. இப்படி சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா இதை அப்படியே பறித்து இதனுடைய இலைகள், இதோடைய இந்த விதை, இது எல்லாமே அப்படியே பறித்து நல்லா அலசிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி இதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை என்பதும் இருக்கவே இருக்காதுங்க. அதே மாதிரி ரத்தத்தை மெயினாக சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த அம்மன் பச்சரிசியில் இருக்குது. இந்த அம்மன் பச்சரிசியை நல்லா இதை அம்மியில் வச்சு அப்படியே செடியோடு பிடுங்கி நல்லா அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி இதை வீக்கங்கள் மற்றும் அம்மை தழும்புகள் இருக்கக்கூடிய இடம், அதே மாதிரி அம்மை போட்டுட்டாலும் இதை நீங்கள் அந்த அம்மை அம்மை மே இது மேலே அந்த கொப்பளங்கள் மேலே நீங்கள் தடவுனீங்கன்னா, ஒரு பற்று மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே அந்த கொப்பளங்கள் இருந்த இடம் தெரியாமல் அப்படியே கரைஞ்சிடும். அதே மாதிரி உடலில் எந்த இடத்துல உங்களுக்கு வீக்கம் இருந்தாலும் சரி, அந்த வீக்கத்தையுமே முழுமையாக கரைக்கக்கூடியது இந்த அம்மன் பச்சரிசி. இந்த அம்மன் பச்சரிசியை அதாவது பெண்கள் டெய்லியும் வதக்கி நீங்கள் சாப்பிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா இதனுடைய இலையை நல்லா அரைச்சி இதிலேருந்து சாறு எடுத்துக்காங்க. சாறு எடுத்து அதை பாலில் கலந்து நீங்கள் டெய்லியும் இரவு நேரத்தில் குடிச்சிட்டு வந்தால் பெண்களுக்கு தாய்ப்பால் ஊட்டும் தாய்மார்களுக்கு பார்த்தீங்கன்னா பால் உற்பத்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்குங்க. அதே மாதிரி வெள்ளைப்படுதலால் அவஸ்தைப்படக்கூடிய பெண்களுக்கும் இது ஒரு அருமருந்து தான். ஏன்னா வெள்ளைப்படுதல் என்பது இருந்தால் உடல் பார்த்திங்கன்னா ரொம்ப இளைச்சி போயிடுவாங்க. உடல் பார்த்திங்கன்னா பொலிவு இல்லாமல் ரொம்ப வயதான தோற்றத்தோடு இருப்பாங்க. அதனால் இதை நீங்கள் சாப்பிட்றதுனால வெள்ளைப்படுதல் நோய் முழுமையாக நூறு பர்சன்ட் ஒரே வாரத்தில் உங்களுக்கு சரியாகும். அதனால் பெண்களுமே சாப்பிட்லாம்.
அதே மாதிரி வெண்குஷ்டத்தையுமே இது போக்கக்கூடியதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அம்மன் பச்சரிசியில் மருத்துவ குணங்கள் ரொம்ப ரொம்ப அதிகம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக எடுத்துக்கங்க. இது எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதில் உடைச்சா அந்த பால் பாருங்கதா, இந்த பால் வருது பாருங்க. ஃபஸ்ட்டு உடச்சி காட்டுறேன், பார்த்தீங்களா? பால் வருது பாருங்க. இந்த பால் தான் மருவு மேலே நீங்கள் வைக்கணும். மருவு மேலே இந்த புண்கள் மேலெலாம் வச்சிங்கன்னா புண்களும் ரொம்ப சீக்கிரமாகவே ஆறும். இப்படி நீங்கள் டெய்லியும் பயன்படுத்துங்க. அன்றாடம் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. அதே மாதிரி உடல் சூடு ரொம்ப அதிகமாக இருக்குதா, நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க. இதை அப்படியே ஒரு கைப்பிடி அளவுக்கு பறித்து அலசிட்டு நீங்கள் வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க போதும். இப்படி இதனுடைய விலையை இதை அப்படி உருவி இந்த மாதிரி இந்த கோல் இல்லாமல் இலையை அப்படியே உருவி சாப்பிடுங்க. நிறைய இருக்குது. கிராமப்புற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த அம்மன் பச்சரிசி நிறைய பார்த்துருப்பாங்க. இப்படி அப்படியே உருவி அப்படியே நீங்கள் அல தண்ணியில் மட்டும் அப்படியே அலசிட்டு அப்படியே நீங்கள் வாயில் போட்டு மென்று சாப்பிட்றது தான் உங்களுடைய வாய் துர்நாற்றம் என்பதும் அடிக்கவே அடிக்காது. அதே மாதிரி உடல் சூடு சத்தியமாலும் சொல்கிறேங்க, உண்மையாலும் அனுபவபூர்வமான உண்மை. உடல் சூட்டை ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட்டு ஒரு மணி நேரத்துலேயே உங்கள் உடல் சூடு குறைஞ்சிடும். ஏன்னா அந்த அளவுக்கு உடல் சூட்டை குறைக்கக்கூடியது. அதே மாதிரி விந்துவை ரொம்ப பலப்படுத்தக்கூடியது. விந்துவை ரொம்ப சீக்கிரமாகவே கட்டியாக்கி ரொம்ப நேரத்துக்கு தாம்பத்தியத்தில் ஈடுபடவும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது அம்மன் பச்சரிசி. அதனால் கண்டிப்பாக எடுத்துக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. இதை அரைச்சி இந்த படர்தாமரை, இந்த தோல் ச அரிப்பு, ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல ரொம்ப அரிப்பு ஏற்படும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இதை அரைச்சி அந்த படர்தாமரை மேலெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு அப்படி பத்து போட்டிங்கன்னா போதும். இரவு நேரத்தில் தூங்கும்போது ஒரு மூணு நாளைக்கு மட்டும் போட்டிங்கன்னா போதும், ரொம்ப சீக்கிரமாகவே அந்த படர்தாமரை குணமாகும். அதனால் கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு இதை கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு கம்மியாக கொடுங்க. அதுவும் இதனுடைய சாறு எடுத்து பாலில் கலந்து கொடுங்க. இப்படி கொடுக்கறதுனால குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய சளி தொந்தரவும் இருக்காது. அதே மாதிரி மலச்சிக்கல் தொந்தரவும் இருக்காது. ஏன்னா பெரியவங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையை முழுமையாக சரி செய்யும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது மலச்சிக்கல் பிரச்சனை குழந்தைங்களுக்கு இருக்கவே இருக்காது. ஏன்னா குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாவே பல நோய்கள் என்பது வரும். அடிக்கடி உடம்பு சரியில்லாத போயிடும். ஆனால் மலச்சிக்கல் பிரச்சனை இல்லைன்னா குழந்தைகளும் ஆரோக்கியமாக நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது.
அதே மாதிரி இதை சாப்பிட்றதுனால ஆண்களுக்கு விந்துல உயிரணுக்களின் எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்துங்க. உங்களுடைய விந்தணு எண்ணிக்கையும் அதிகரித்து குழந்தை பாக்கியம் இல்லாத ஆண்களுக்குமே குழந்தை பாக்கியத்தை தரக்கூடிய, அதாவது குழந்தை பாக்கியத்தை தரும் அளவுக்கு விந்தணுவில் உயிரணுக்களின் எண்ணிக்கையை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடியது. பெண்களும் இதை சாப்பிடுங்க. பெண்கள் சாப்பிட்றதுனாலையும் பார்த்தீங்கன்னா, அதாவது கைப்பிடி அளவுக்கு நீங்கள் அப்படியே பறித்து பெண்களும் சாப்பிடுங்க, அல்சர் பிரச்சனை சரி செய்யும். அதையும் தாண்டி கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள், அதாவது பூஞ்சு மற்றும் அதில் இருக்கக்கூடிய கிருமிகள் எல்லாமே முழுமையாக சரியாகி குழந்தை பாக்கியத்தை பெண்களுக்கு தரக்கூடியது. ஏன்னா கர்ப்பப்பையை சுத்தம் செய்யக்கூடியது இது. அரச இலையும் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பையை சுத்தம் செய்யக்கூடியது தான். ஆனால் அதை அரச இலையோடு சேர்த்து இதையும் நீங்கள் இரண்டையும் அப்படியே மென்று சாப்பிடுங்க. கர்ப்பப்பை பெண்களுக்கு ரொம்ப சீக்கிரமாகவே சுத்தமாயிடும். இது பார்த்தீங்கன்னா கிராமப்புற பகுதிகளில் கிடைக்கும், எளிதாகவே கிடைக்கும். நகர்ப்புற பகுதிகளில் இதனுடைய பொடி கிடைக்கும். நீங்கள் வாங்கி நீங்கள் அப்படியே தண்ணியில் போட்டு, அதாவது சுடு தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்து அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பொ இதனுடைய பொடிகளை போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் வெறும் வயிற்றுல குடிங்க. அப்படி இல்லைன்னா பாலை பாலில் கூட கலந்து நீங்கள் குடிக்கலாம். இப்படி குடிச்சிட்டு வாங்க. கிராம நகர்ப்புற கிராமப்புற பகுதியில் இருக்கிற அப்படியே கண்டிப்பாக நீங்கள் அப்படியே பறித்து சாப்பிட்லாம். டிபி வியாதி டிபி வியாதி குணமாக பேசிக்கான மருத்துவ குறிப்பு தான் இங்கே கேட்டிருக்கிறாரு. யாருன்னா கவின் சாமி அண்ணா அவர்கள் கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக சொல்கிறேங்க, எதுவுமே இல்லை. நான் நீங்கள் கேட்குறதுக்காக கமெண்டில் கேட்குறதுக்காக சொல்கிறேன். நூறு பர்சன்ட் அனுபவபூர்வமான உண்மை. அதாவது நம்மளுடைய காச நோய், அதாவது ஆஸ்துமா, காச நோய் எதுவாக இருந்தாலும் சரி, டீப்பு நோய் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதுவுமே செய்யாதீங்க. காணாவாழை மூலிகை அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த பகுதிகளில் இல்லை. நான் வேணா அடுத்த டைம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். காணாவாழை மூலிகைன்னு சொல்லி கூகுளில் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். காணாவாழை மூலிகையை அந்த இலையை பறித்து நல்லா சாறு எடுத்து ஒரு சின்ன ஒரு கப்பில் அந்த சாறு ஊற்றிக்காங்க. அதில் ஒரு இருபத்தஞ்சி உலர் திராட்சையை அதில் போட்டு அப்படியே நல்லா ஊற வச்சுருங்க ஒரு நைட் ஃபுல்லாக. பிறகு காலையில் எடுத்து அதை அந்த உலர் திராட்சை மட்டும் நெய்யில் லேசாக வதக்கி, அதை நெய்யில் வதக்கும்போது உப்பி வரும். உப்பி வந்ததுக்கப்புறம் அந்த இருபத்தஞ்சி திராட்சையும் நீங்கள் சாப்பிடுங்க. இப்படி கண்டினியூவாக சாப்பிட்டு வாங்க. காச நோய், டிபி, ஆஸ்துமா இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் ரொம்ப சீக்கிரமாகவே குணமாகுங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பயன்படுத்துங்க. அதேமாதிரி ஆண்மைக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. சரி, நாளை அடுத்த ஒரு மருத்துவ குறிப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.